ஏம்மாய் பாத்தியா எப்படி வட துருவம் தென் துருவம் மாதிரி ஆளுக்கு ஒரு திசையில திரும்பி உட்காந்துருக்கா பாத்தியா? இன்னைக்கு என்ன சண்டையை போட்டு தொலைஞ்சாலுங்களோ தெரியல. அப்படிமா ராணி, சின்ன குழந்தைங்க அப்படித்தான் இருக்குங்க. எம்மா சாரா, ஸ்ருதி கண்ணே, இங்க வாங்கடா தங்கம். சொல்லுங்க கிராண்ட்மா, என்ன விஷயம்? என்னடா தங்கம் ஆளுக்கு ஒரு திசையில திரும்பி உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு? அந்த கதையை சொன்னா லென்த்தா போகும் கிராண்ட்மா, சோ அதை விடுங்க. நீங்க இப்ப எதுக்கு வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க. அம்மா இவளுக்கு வாய் கொழுப்ப, இந்த வாய்க்கு தான் இவ அடி வாங்க என்கிட்ட. மம்மி திரும்ப ஆரம்பத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணாத மம்மி, நான் இப்ப சண்டை போடுற மூடுல இல்ல, பேசாம போயிடு. விடுங்க விடுங்க, யார் யார் கூடயும் சண்டை போட வேணாம். அம்மையும் ஆச்சியும் வயக்காட்டுக்கு அறுவடைக்கு வேலைக்கு போக போறோமா, அதைத்தே உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோம். நீ சமையல் வேலை மட்டும்தான் இருக்கு, அதை செஞ்சு வச்சுட்டு நானும் உங்க அம்மையும் வயக்காட்டுக்கு போகிறோம். என்னாச்சு சொல்லுதீங்க, வயக்காட்டுக்கு போக போறீங்களா? என்ன திடீர்னு? இல்லைம்மா, இந்த பக்கத்து வீட்டுக்காரி பத்மா இருக்கால, அவ வந்து அறுவடைக்கு கூப்பிட்றாங்கன்னு சொல்லி ஆள் தேவைப்படுதுன்னு சொன்னா, அதே உங்க அம்மையும் வர்றேன்னு சொல்லிட்டா. சரி என்ன செய்யறது, சரி போயிட்டு வருவோம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி பண்ணாம வேற யார் உதவி பண்ணுவா? அப்படியா, நல்லது நல்லது. உடனே இந்த மம்மியை கூப்பிட்டுட்டு போங்க. இந்த மம்மி இருந்தாலே என்னை அடிக்கிறதுக்கு பிளான் போடுவா. விடுண்டி, சண்டையை இழுத்துக்கே இருக்கணும்னு நினைக்கா பாரு. என்னமோ நான் இவளுக்கு வில்லி மாதிரி, நான் தேண்டி உன்னை பெத்தெடுத்தவ, கொஞ்சமாவது மதிச்சு பழகு. இம்மை அந்த வயக்காடு எங்கம்மா இருக்கு? ஏன் தெரிஞ்சுக்கிட்டு நீ எதுவும் வேலைக்கு போப் போறியா? எம்மை சாரா, அன்னைக்கு நீங்க போனீங்கல்ல, உங்க கூட கூட ஒரு பையன் வந்தானே சோமுன்னு, அந்த பயலோட தாத்தாவோட வயக்காட்டுல தான் வேலை பார்க்க போறோம். என்னது அந்த டபராத்துலயும் தாத்தா வயக்காடா? எமோய் பார்த்து போ, அவன் பாட்டுக்கு எங்க தோட்டம் எங்க தோட்டம் சொல்லி ஊரா தோட்டத்துல உன்னை நிக்க விட்டுட்டு அடி வாங்க விட்டுற போறியான். இல்லடா கண்ணே, அந்த பயலா கூப்பிடல, நம்ம பக்கத்து வீட்டு பத்மா தான் வந்து கூப்பிட்டா. அதனால பொய்யாலாம் இருக்காது. சரி நாங்க சமையலை முடிச்சுட்டு கிளம்புறோம். ஒய்யாச்சி, எதுக்கு சமையல் பண்ணணும் கஷ்டப்படுறீங்க? வயக்காட்டு வேலைக்கு போறீங்களா? நீங்க பேசாம வேலை கிளம்புங்க, சமையல் தானே நாங்க பண்ணிக்கிறோம். சுஜி கண்ணே, உனக்கு சமைக்க தெரியுமா? அதெல்லாம் யாருக்கு தெரியும், யூடியூப்ல போட்டா வந்துட போகுது. என்னமோ இது பெரிய வேலை மாதிரி. எங்க அம்மையும் நம்ம எங்களை ஏமாத்திட்டு தான் தெரியுதா இப்படியே. சரிம்மா, அவதே சமைக்கேன்னு சொல்றால, சமைக்கட்டும் சமைக்கட்டும். இப்பயே சமைச்சு பழகினாதே எனக்கும் நல்லது. உனக்கு நல்லதுன்னு நான் சமைக்கிறேன்னு சொல்லல, உன்னை எப்படி வேகமா பத்தி விழாந்து சமைக்கிறேன்னு சொல்றேன். போ வேகமா வயக்காட்டு வேலைக்கு போ, நானே வீட்டில் சமைச்சுக்கிறேன். சரியான ராங்கு பிடிச்சவ. சரிம்மா வாமா நம்ம கிளம்புவோம், இருந்தோம்னா நம்ம டென்ஷன் ஆக்கி விடுவா இவ. ஏட்டி ஸ்ருதி, யூடியூப் பார்த்து சமைச்சிருவியா? ம், சமைச்சிருவியா இல்ல சமைச்சிருவோம்.
என்ன நானும் சமைக்கணுமா? ஆ அப்புறம் என்ன நினைச்சேன்? நான் சமைச்சு கொட்டுவேன், நீ உட்காந்து நல்லா மூக்கு பிடிக்க திங்கலாம்னு நினைச்சியாடி? ம் ரெண்டு பேரும் சேர்ந்து தாண்டி செய்யணும். நீ காய் நறுக்கு, நான் சமைக்கிறேன். டி எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லையேடி. ம் காய் நறுக்கிறதுக்கு வேணா யூடியூப்ல போட்டு பாரு, காய் எப்படி நறுக்குவதுன்னு. எப்படியோ தெரியாது, நீ தான் வெட்டி தரணும். நான் சமைக்க மட்டும் தான் செய்வேன். ஏட்டி பெரிய இவளாட்டம் யூடியூப் பார்த்து சமைப்பேன்னு சொன்னேன், இப்போ என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்கணும்னு சொல்றேன். அவங்களே சமைச்சு வச்சுட்டு போயிருப்பாங்களேடி. அம்மை ஆச்சியும் ஏன் தான் இப்படி செஞ்சு தொலையால இவ. Okay okay, don't tension, don't waste my time. வா போய் சமைக்கலாம். வந்து தொலைறேன் போ. நல்லா சிரிக்க அவர் சப்பான் மூஞ்சி வச்சுக்கிட்டு. ஏட்டி சப்பா மூஞ்சி சிப்பா மூஞ்சின்னு இருந்த உன் பல்ல பேத்து புடியும் பாத்துக்கோ. என்ன இன்னைக்கு சண்டை போடலாம் பாக்கியா? வந்து தொலை போய் சமைக்க, எல்லாம் சாப்பிட வந்துருவாவ. Okay follow me. கிறுக்கு பிடிச்சவ நம்மளை கொல்றதுக்குனே நம்ம கூட வந்து பறந்து தொலைஞ்சிருக்கா. ஏட்டி சாரா, ஃபர்ஸ்ட் போய் அந்த பாத்திரத்தை கழுவுடி. ஏ என்ன டீ பாத்திரம் கழுவ சொல்ற? காய்கறி தானே நறுக்கி தரணும்னு சொன்னேன், இப்போ என்னடி பாத்திரமும் சேர்த்து கழுவணும்னு சொல்ற? ஏய் hello, my work is only cooking மா. மத்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். ஓகே? இல்ல முடியாதுன்னா மத்த வேலையை நான் செய்றேன், நீ குக் பண்ணு. ஓகே? குக்கிங் பண்றியா? சீ, நான் பாத்திரத்தை கழுவி தொலைறேன். <laughs> அது கிறுக்கு சிரிக்கி எல்லா வேலையும் நம்மளையே செய்ய வைக்கா. ஹே ஹலோ, புலம்பாம வேலை பாருமா. தட்டெல்லாம் சும்மா பள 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 மின்னணும். ஏட்டி ரொம்ப பேசாத, பள பளன்னு மின்றதுக்கு இங்க என்ன கண்ணாடி அடி வச்சிருக்கேன்? முட்டா சிரிக்கி, வாயை மூடிக்கிட்டே இரு. ஏற்கனவே நான் வெறியில இருக்கேன். ஐயோ அம்மா, நான் பயந்துட்டேன். ஏட்டி என்ன நக்கலா? சதான் போடி, மூடிட்டு வேலையை பாரு. சீ, எல்லாம் தலையெழுத்து. ஹம், மேடம் எல்லா இடத்துலயும் நல்ல பேர் வாங்க துடிப்பாங்க. இப்ப வேலை செய்ய மட்டும் வலிக்குன்னா எப்படி? செஞ்சுட்டே ஆகணும். ஏட்டி என்ன வேலை வாங்கிட்டு நீ சும்மாவே நிக்கியேடி? நீ ஏதாவது வேலை செஞ்சு தொலைய வேண்டியதானே? Hey hello, don't underestimate with me. Do work what do I say. ஆமா, வராத இங்கிலீஷ தசு புசுன்னு பேசிக்கிதா. சீ, சதான் போடி நல்லி எலும்பி. ஏட்டி என்ன அப்படி கூப்பிடாதடி. ஆ, நீ மட்டும் என்னை சப்பான் முஞ்சின்னு கூப்பிடல, எங்களுக்கு மட்டும் இனிச்சுதோ? சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு, இனிமேல் கூப்பிடக்கூடாது. ஓகே ஓகே, வேலையை பாரு. ஓகே, நம்ம குக்கிங் ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் தண்ணியை காய வைப்போம். ம் தண்ணி காயட்டும், அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறத யூடியூப்ல பார்ப்போம். முதல்ல மொபைல் ஸ்டாண்டில் மொபைலை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனி சமைக்கிறதா வேலை. ஏட்டி சாரா, பாத்திரம் கழுவி முடிச்சிட்டீனா வேம காய்கறி கட் பண்ணி கொடுடி, நான் சமைக்கணும். பொறுங்க மேடம், கட் பண்ணி கொண்டு வரேன். ஆ வேமா, ஆட்டம் ஆட்டம்.
வேலை எதுக்கிட்டே திரியிறா. என்ன சத்தம்? இதோ போயிட்டேன் போயிட்டேன். <laughs> இவளை இப்படியே அரட்டியே வேலை வாங்கிட வேண்டியதான். ம், என்ன காய் வெட்டிட்டு வரேன்னு போனவள ஆளையே காணோம். போய் அரை மணி நேரம் ஆக போகுது. ஏட்டி சாரா, காய் நறுக்க போனியா இல்ல தோட்டத்துல போய் பறிச்சு புடுங்கிட்டு வந்து வெட்டி கொண்டு வர போனியா? எம்பிட்டு நேரம் ஆகுது? இந்த வரே டீ போரு. இந்த டீ நீ கேட்ட காயெல்லாம் வெட்டியாச்சு, வெட்ட வேணாமா? கத்திக்கே இருக்கிறவ. இந்நேரம் தோட்டத்துல இருந்து பறிச்சே வெட்டிட்டு வந்திருக்கலாம். அவ்வளோ நேரம் ஆக்கிட்ட நீ. சரி விடு, நான் சமையல் ஆரம்பிக்கிறேன். ஆமா, இவ மட்டும் வேகமா காயை நறுக்கி இந்நேரம் கிழிச்சிருப்பா நாலா மூணா. ஓகே, குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோமா? முதலில் அடுப்பில் கடாயை வைக்கவும். ஓகே, வச்சாச்சு. அதில் எண்ணெயை ஊற்றவும். இந்த ஊத்திடுவோம். ஊத்தியாச்சு. நறுக்கிய காயை போட்டு வதக்கவும். இந்த போட்டுருவோம். போட்டாச்சு. நெக்ஸ்ட் உப்பை போடவும். இந்த போட்டாச்சு. அடுத்து மசால் பொடி போடவும். இந்த வரேன். இது என்ன ரெண்டுமே மசால் பொடி மாதிரி தெரியுதே, இதுல எது மசால் பொடி? இதாக தான் இருக்கும், இதை போடுவோம். மசால் பொடி போட்டாச்சு. ம், சுட சுட சுவையான குருமா கிரேவி ரெடி. ஏ என்ன டீ சமைச்சிட்டியா? ஓ சமைச்சிட்டேனே. என்னோட குருமா கிரேவி பார்த்தா தெரியலையா எவ்வளோ ஸ்பைசியா இருக்குன்னு? சூப்பரா இருக்க போது. தின்னுட்டு இன்னும் வேணும் வேணும்னு கேட்க போறேன். வாடா சமைச்சிட்டியா? ரொம்ப பசிக்குதுடி, வா கொண்டு போய் சாப்பிடுவோம். Hey, don't touch my kurma gravy. என்னது குருமா கிரேவியா? என்னடி புதுசு புதுசா பேர் வச்சிருக்க? இது என்னோட கிரேவிக்கு நான் வச்ச பேருடி. வாடி, எனக்கு ரொம்ப பசிக்குதே. No no no, first தாத்தாவும் அப்பாவும் தான் டேஸ்ட் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நீ நானெல்லாம் சாப்பிடணும். ஓகே? அவங்க இன்னைக்கு என்னோட சமையலை பார்த்து சந்தோஷப்பட போறாங்க. என்னத்தையும் செஞ்சு தொலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சமையல் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா நாளைக்கு வீடியோவை மறக்காம பாருங்க. முத இன்னைக்கு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு புது வீடியோல உங்களை பார்க்குறோம். பாய்.